இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அமைத்த மூன்றாவது அணி அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய சேதாரங்களை விளைவித்திருக்கிறது. அதை போலவே கொங்கு மண்டலத்தில் எப்பொழுதும் செல்வாக்கு பெற்ற கட்சி அதிமுக என்ற நிலை மாறியிருக்கிறது. அதிமுகவிற்கு மிகப்பெரிய சேதாரத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு, இந்த தேர்தல் ரிசல்ட் வெளிவந்ததற்கு பிறகு அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் அந்த நெருக்கடி இப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதைப் போல 38 தொகுதிகளில் வெற்றி பெற முடியாது. திமுக 25 தொகுதிகளில் வெற்றி பெறுவதே மிகவும் கடினம் என்று உண்மையான கருத்து கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த உண்மையான கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் அதிமுகவிற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடம் கூட கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த தொகுதியான சேலம் பாராளுமன்ற தொகுதியிலேயே படு தோல்வியை சந்திப்பார் என்று கருத்து கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இந்த தேர்தல் முடிவுக்கு பின்னால் ஏற்படும். மத்தாளத்திற்கு கூட இரண்டு பக்கம்தான் அடி. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு திரும்பிய திசையெல்லாம் நெருக்கடி என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு சசிகலாவின் தயவில் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி ஆதரவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தக்க வைத்துக் கொண்டார். போதாத குறைக்கு ஓ பன்னீர்செல்வத்தை தாங்கு தாங்கென்று தாங்கி அவரை துணை முதலமைச்சராக வைத்துக் கொண்டு 3 ஆண்டுகள் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி பதவி வகித்தார். தனக்கு நெருக்கடி வந்துவிடும், தன்னுடைய வாழ்விற்கு வசந்தத்திற்கு முதலமைச்சர் பதவிக்கு நெருக்கடி வந்துவிடும் என்று தெரிந்ததால் பாமகவுடன் கூட்டணி வைத்து பாமகவை லாவகமாக பேசி பாமக தலைவர் டாக்டர் ஐயாவிடம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தருவதாக சொல்லி சட்டமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டார். அதற்கு பிறகும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காமல் வன்னியர்களை தொடர்ந்து ஏமாற்றி வந்து 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிவிக்கின்ற நேரத்தில் தான் அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து அந்த இடஒதுக்கீடும் இன்றைக்கு இல்லாமல் போனது.
இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது பயன்படுத்தி கொண்டு இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கூட்டணி வைத்தே காய்களை நகர்த்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தீட்டிய சதி திட்டத்தை உணர்ந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி எறிந்தார். எப்படி ஒவ்வொருடைய தயவையும் பெற்று எடப்பாடி பழனிசாமி தன்னை தக்க வைத்துக் கொண்டாரோ அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த தேர்தலுடைய ரிசல்ட் முடிவு வந்தவுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுப்பதற்கு, அதன் மூலம் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸும் ஓரணியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சசிகலா அதிமுக அதிருப்தியாளர்களை தேடி தேடி அவர்களை தொடர்பு கொண்டு பேசி வருகிறார். அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்பொழுதே காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்கு வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் திமுக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் வாக்கு வங்கியை இழந்து விட்டார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து அவர் மீது பல வழக்குகளை போட்டு அவரை நிலைகுலைய செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அதிமுக முக்கிய புள்ளிகளை திமுகவிற்கு இழுக்க வேண்டும் என்று திமுக திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இருக்கின்ற பல முக்கிய நிர்வாகிகள் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதற்கு ஓரணியில் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பார்கள். இனி 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைக்காது. அதே நேரத்தில் 2026 தேர்தலில் இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்திருந்த தேமுதிகவையும் கலட்டி கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுதே திட்டம் தீட்ட ஆரம்பித்து விட்டது என்று சொல்கிறார்கள். இப்படி பல வகையிலும் எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். போதா குறைக்கு வட தமிழகத்தில் அதிமுக 15% வாக்குகளை கூட பெற முடியாது என்கின்ற அளவிற்கு மூன்றாவது அணியான பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அதிமுகவிற்கு பெருத்திய சேதாரத்தை விளைவித்திருக்கிறது. இந்த தேர்தலில் வட தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெற முடியாது. அதிமுகவிற்கு படுதோல்வியே கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வட தமிழகத்தில் கிட்டத்தட்ட 15 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்று கருத்து கணிப்புகள் கூறுவதால் வட தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்தமாக செல்வாக்கை இழந்து 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவின் தலைமை பொறுப்பில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார். அதற்காக காய்கள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி பல வழிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவை பெற்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக நடந்து கொண்டு கடைசியில் பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டதோடு அல்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடைசி நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அதிகமாக எடப்பாடி பழனிசாமி வசைபாடியதையும் பாரதிய ஜனதா கட்சி மறக்கவில்லை. ஆகவே தேர்தல் முடிந்தவுடன் எடப்பாடி பழனிசாமியை தட்டி வைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தலைமை நினைக்கிறது. ஆகவே அவர்களும் தினகரன் ஓபிஎஸ் சசிகலா கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சி அங்கீகரித்து அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமியின் இரட்டை இலை சின்னத்தை, அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியை செல்வாக்கிழக்க செய்வது, அதன் மூலம் அதிமுகவின் தலைமை பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவின் முன்னணி தலைவர்களை வெளியேற்றுவது, அதற்கு பிறகு அதிமுகவை கபலீகரம் செய்து அப்படியே சசிகலா மற்றும் தினகரன் ஓபிஎஸ் கோஷ்டியிடம் அந்த அதிமுக தலைமை பொறுப்பை ஒப்படைப்பது என்று பல்வேறு திட்டங்கள் தீட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தலுக்கு பிறகு தலையை பீத்து கொண்டு ஆடுகின்ற அளவிற்கு நெருக்கடிகள் வரப்போகிறது. அதாவது சொல்வார்கள் கிராமத்திலே ஒரு பழமொழி, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். எடப்பாடி பழனிசாமி விதைத்த வினை இந்த தேர்தலுக்கு பிறகு அவருக்கு எதிராக திரும்புகிறது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி வினை அறுப்பார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.